ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒன்றா நான் பேன்கேக் பேக்கர்ஸ் மேடம் பண்ணேன். அப்புறம் சின்ன பசங்க தனியாக எங்கே போகணும்னு சொன்னால் அதெல்லாம் இப்போ அதெல்லாம் நான் வீடியோ எடுத்துட்டேன். அடுத்து இன்னொரு வீடியோ எடுக்கிறேன். சின்ன பசங்க பரதநாட்டியம் ஆடணும்னு ஆசைப்படுறாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் போனே ஆசைப்பட்டாலும் ஆசைப்படுவாங்க, ஆசைப்பட்டாலும் ஆசைப்படுவாங்க. ஆனால் அது வந்து ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்ன விஷயம்னா, பசங்களை பரதநாட்டியம் அமுச்சு விடுங்க, அது தப்பு இல்லை, அது தப்பு இல்லை. ஆனால் பரதநாட்டியம் ஆரம்பிச்சு ஓகே, ஆனால் காசு பணம் எல்லாமே கொடுக்குறாங்கல்ல, 1000 ரூபா செலவு எல்லாம் கேட்குவாங்கல்ல. அதனால அல்கெமி ஸ்கூலில் ஒரு அல்கெமி பப்ளிக் ஸ்கூலுன்னு ஒரு வீடியோ அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அங்கே வந்தீங்கன்னா அங்கே வந்தாலும் ஃபீஸ் கேட்குவாங்க. அங்கே கரெக்டாக இருக்குது, எல்லாத்துக்கும் ஃபீஸ் கேட்குவாங்க. பரதநாட்டியம் இருக்குது. நான் வந்து பரதநாட்டியம் சேர்ந்துருக்கேன், அதுக்கு ஃபீஸ் கேட்டாங்க. நான் என்ன பண்ணுறது? அதுக்காக நாங்கள் வந்து டெய்லியும் உனக்கு எல்லாருக்கும் பரதநாட்டியம் நான் டெய்லியும் வாட்ஸ்அப்பில் ஆரம்பிச்சு விட்றேன், எல்லோரும் பாருங்க. அப்புறம் இதே மாதிரி ஏதாச்சும் பரதநாட்டியம் டான்ஸு உங்கள் நாங்கள் ஊருக்கு போயிருந்தா, ஊருக்கு போய் டைம் ஆயிடுச்சுன்னா நான் பரதநாட்டியம் டான்ஸ் ஆட முடியாது. அதனால் நான் வந்து உங்களுக்கு ஒரு ஹார்ட் கொடுக்குறேன். உங்களை நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எல்லோரும் என் வீடியோ பார்க்கணும், சரிங்களா? அதுக்கப்புறமா வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் நான் பரதநாட்டியம் ஆரம்பிச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. யாருப்பா அது? யாருக்கு என்ன வேணும்? ஆ, வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம பரதநாட்டியம் பண்ணலாம், ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து இது எப்படி பண்ணுறது? காலை இப்படி பண்ணணும், ஆனால் கால் தெரிய மாட்டேங்குது. எப்படி பண்ணணும் சொல்லுங்க. கொஞ்சம் மேலே ஏற்று, மேலே ஏற்று. ஒரே நிமிஷம் இருங்க.